வேலும் மயிலும் சேவலும் துணை. பிரதோஷ காலம் என்றால் என்ன என்று பார்ப்போம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டனர். அவர்களுக்கு நந்தீஸ்வரரின் இரு நம்புகளுக்கு இடையே சிவபெருமான் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டையே பிரதோஷம் என்கிறோம். பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவார். முதல் சுற்றின் போது வேத பாராயணமும், இரண்டாவது சுற்றின் போது திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. திங்கட்கிழமையில் வருவது சோமவார பிரதோஷம் என்றும், சனிக்கிழமையில் வருவது சனி மகா பிரதோஷம் என்றும் சிறப்பு பெறுகின்றன. எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனி பகவானால் ஏற்படும் துன்பத்தையும் நீக்கக்கூடியது சனி பிரதோஷ வழிபாடு. சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். ஓம் நம சிவாய. கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நீதா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி எளிமையகல வரந்தா வா வா பழம் பொங்கவா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உன்னையே துதிப்பாடும். பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உன்னையே துதிப்பாடும். கலையலங்கார பாண்டியராணி நேசா கலையலங்கார பாண்டியராணி நேசா. மலையின் வாசா மங்கா மதியானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. செழுமைநாதனே பரமேசா.